குட்டி செல்லங்களா, எல்லாரும் கதை கேட்க ரெடி ஆயிட்டீங்களா? நான் உங்களுக்கு கதை சொல்ல போகிறேன். இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஸ்டோரி என்னன்னா, காணாமல் போன ஆடு. தலைப்பு மீண்டும் சொல்லுங்கள், காணாமல் போன ஆடு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நல்ல மேய்ப்பன் இருந்தாங்க. அவங்களுக்கு 100 ஆடுகள் இருந்துச்சு. அந்த ஆடுகள் எல்லாம் அவர் நன்றாக பார்த்துப்பார். அவருடைய வேலை ஆடு மேய்க்கிறது. அந்த ஆடுகளை நல்ல பசுமையான இடத்துக்கு, தண்ணி நிறைந்த அந்த ஆறுகள் ஓரமாக இருக்கக்கூடிய அந்த பசுமையான செடிகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு டெய்லியும் கூட்டிகிட்டு போகணும். அதுதான் அவருடைய வேலை. அவரும் அந்த ஆடுகள் கூட ரொம்ப ஜாலியாக இருந்தார். அதுக்கு பேர் சொல்லி கூப்பிடுவார். அது கூடயே இருப்பார். அதுக்கு தேவையான உணவை தேடி அதுக்கு தருவார். அந்த ஆட்டுக்குட்டிகளை, ஆடுகளை எப்பயுமே அவர் திட்டவே மாட்டார். ரொம்ப கடினப்படுத்த மாட்டார், அடிக்க மாட்டார். நல்ல ஒரு தகப்பனாக இருந்திருக்கார். தினமும் காலையில் அந்த ஆடுகளை ஓட்டிக்கொண்டு நல்ல பசுமையான செடிகள் நிறைந்த அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போவார். சாயங்காலம்தான் வீட்டுக்கு வருவார். தினமும் காலையில் போகும்போது வீட்டிலையே அவர் கவுண்ட் பண்ணுவார். ஆடுகள் எத்தனை இருக்குது, இரவு நேரங்களில் யாராவது திருடிட்டு போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லி டெய்லியும் எண்ணுவார். 100 ஆடுகளையும் எண்ணுவார். 1, 2, 3, 4, 5, 6, 7 அப்படின்னு சொல்லி 100 வரைக்கும் எண்ணுவார். அடுத்து எண்ணின பின்னாடி தான் அந்த ஆட்டுக்குட்டிகளை, ஆடுகளை ஓட்டிட்டு அந்த பசுமையான இடத்துக்கு கூட்டிகிட்டு போவார். சாயங்காலமும் அதே போல் கவுண்ட் பண்ணுவார். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10 அப்படின்னு சொல்லி அப் டு 100 வரைக்கும் கவுண்ட் பண்ணுவார். கவுண்ட் பண்ண பின்னாடி தான் அந்த நல்ல மேய்ப்பனானவர் ஆடுகளை கூட்டிகிட்டு கொண்டு வீட்டை சேர்த்துவார். இந்த மாதிரி டெய்லியும் பண்ணுவார்.
இப்போ நல்ல ஆடுகளுக்கு மேய்ச்சலான ஆடுகளில் கொண்டு போய் நல்ல பசுமையான செடிகள் நிறைந்த அந்த பகுதியில் அந்த மேய்ப்பன் வந்து விடுறாரு. அதுவும் நல்லா சாப்பிடுது, அந்த புற்களை எல்லாம் சாப்பிடுது. அதுக்கு தேவையான தண்ணியும் அருகிலேயே வைப்பார். இப்படியா இருந்துச்சு. அதில் ஒரு ஆடு மட்டும் கொஞ்சம் வழி மாறி வேறு பக்கம் போக பார்த்துச்சு. உடனே அதை சொன்னார்.
அங்கே போகாதீங்க, இங்கே இந்த பக்கம் போங்க, நம்ம இங்கே தான் இருக்கணும், வழி விலகி நீ போயிடாத அப்படின்னு சொல்லி.
அந்த ஆட்டுக்குட்டியோட மென்மையான குரலில் பேசுவார். இப்படியாக நடந்து கொண்டே வந்துச்சு. ஒரு நாள் திடீர்னு சாயங்கால நேரம், அந்த நேரத்தில் மழை வர மாதிரி ஒரு இருண்டு போய் கிடந்துச்சு. அப்போ வானங்கள் இருண்டு இருக்கும்போது காற்று பலமாக வீசுது. அப்போ அந்த நல்ல மேய்ப்பனானவன் ஆடுகளை கூட்டிக் கொண்டு தன்னுடைய இடத்துக்கு கடந்து போகணும் அப்படின்னு சொல்லி துரிதமாக ஓட்டிகிட்டு வராரு. என்ன, அந்த ஆடுகளை கவுண்ட் பண்ண விட்டுட்டார். இப்போ வீடு வந்து சேர்ந்தாச்சு. அந்த வீட்டில் வந்து சேர்ந்தோன்னையும் மீண்டுமா கவுண்ட் பண்ணுறாரு. 1 2 3 4 5 6 7 8 up to 99 வரைக்கும் தான் வருது. இங்கே 99 ஆடுகள் மட்டும்தானே இருக்குது, ஒரு ஆடு காணாமல் போயிடுச்சு. அப்போ அந்த ஒரு ஆடு எங்கே போயிருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு அவரே காலையில் இருந்து சாயங்காலம் வரைக்கும் ஆடு மேய்ச்சிட்ருக்காரு. அந்த வெயிலில் கற்கள் நிறைந்த அந்த பாதையில், முட்கள் மேடு பள்ளங்கள் நிறைந்த அந்த பாதைகள்லையும் அவர் தன்னுடைய சரீர சோர்வை கூட பொருட்படுத்தாமல் அவர் ரொம்ப நேரம் பிரயாணப்பட்டு போகணும். அந்த ஆட்டை தொலைவி அவர் சோர்வாக, அவ்வளோ உடம்பு சோர்வாக இருக்கக்கூடிய அந்த நிலைமையிலையும் கூட மீண்டும் கவுண்ட் பண்ணுறாரு. எங்கேயா நம்ம கவுண்டிங் மிஸ்டேக் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் கவுண்ட் பண்ணுறாரு. கவுண்ட் பண்ணும்போது அதே மாதிரி 99 ஆடுகள் மட்டும்தான் அங்கே இருக்குது, ஒரு ஆடு காணோம். உடனே மேய்ப்பன் அந்த ஆடுகளை எல்லாவற்றையும் கூட்டி ஒரு இடத்துல சேர்த்தி அந்த டோரை லாக் பண்ணிவிட்டு வேக வேகமாக ஓடுறாரு. அந்த மழை வர நேரத்தில், அந்த இருட்டான வேளையில், அந்த கற்கள் முட்கள் நிறைந்த அந்த பாதையில் அவர் சோர்வான உடல் அசதியோடு கூட அந்த ஒரு ஆட்டை காணோன்னு அவர் வேகமாக ஓடுறாரு. அப்போ ஓடும்போது அங்கே ஆடே இல்லை. அந்த வழியில் யாராவது தென்பட்டாங்கன்னா அவங்கக்கிட்டேயும் கேட்டார், என்னோடய ஆட்டை பார்த்தீங்களா, ஒரு ஆடு காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அங்கேயும் இங்கேயும் தொலைவுறாரு. ஆனால் எங்கேயுமே கிடைக்கல. அப்போ அவர் அந்த ஆட்டு பேர் சொல்லி கூப்பிட்றாரு. நான் வந்திருக்கேன், நான் உன்னை கூட்டிகிட்டு போக தான் வந்திருக்கேன், நீ எங்கே இருக்க, உன்னை தொலைவி தான் வந்திருக்கேன். ஒருவேளை இந்த காடுகளில் இருக்கக்கூடிய அனிமல்ஸ், விலங்குகள் ஏதாவது அதை சாப்பிட்ருச்சா என்னமோன்னு ரொம்ப பதட்டமாக வேக வேகமாக வராரு. தொலைவிக்கிட்டே வராரு, கூப்பிட்டுக்கிட்டே வராரு.
என் செல்லக்குட்டி, ஆட்டுக்குட்டி, எங்கே இருக்க
அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே வராரு. அப்போ அவருடைய அந்த நல்ல மேய்ப்பனுடைய சத்தத்தை கேட்கல இந்த ஆடு. கேட்காம போனனால தானே காணாமல் போச்சு.
குட்டி செல்லங்களா, நீங்களும் உங்கள் அப்பா அம்மா சொல்ல கேட்குறீங்களா? கேட்டிருக்கீங்களா? கேட்காம போயிருக்கீங்களா? இனிமேல் நீங்கள் அவங்க சொல்ல கீழ்ப்படிங்க. அவங்க சொல்கிறதுக்கு கீழ்ப்படிங்க. அவங்க சொல்லும்போது உடனே சத்தத்தை கொடுங்க. ஓகேவா?
ஆடு தனக்குள்ளே பேசிக்கிச்சு. என்னன்னு தெரியுமா பேசிக்கிச்சு?
ஐயோ, நம்மளுடைய நல்ல தகப்பனை நம்ம இப்படி மிஸ் பண்ணிட்டோமே, இப்போ எல்லாரும் கடந்து போயிட்டாங்களே, நம்ம மட்டும் இந்த காட்டுக்குள்ளே தனியாக இருக்கோமே, பயமாக இருக்கே, யாராவது நம்மளை வந்து சாப்பிட்ருவாங்களோ தெரியலையே, இந்த முள்ளுக்குள்ளே நம்ம புதற்குள்ளே மாட்டிக்கிட்டோமே.
இப்படின்னு சொல்லி அந்த ஆட்டுக்குட்டியும் ரொம்ப சத்தம் போட்டு கூப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம எப்படி போய் வீடு சேருவோம் அப்படின்னு சொல்லி. இப்போ அந்த மேய்ப்பன் வந்து நல்ல மேய்ப்பன் ஆடுகளை காணோம், ஆட்டுக்குட்டியை காணோன்னு பாதியிலே விட்டுட்டு போகலை, இன்னும் தூரமாக வராரு. காலையில் எங்கெல்லாம் ஆட்டை கொண்டு போய் மேய்ச்சாரோ அங்கெல்லாம் கடந்து வராங்க.
அப்போ இந்த ஆட்டுக்குட்டியோட சத்தத்தை அவர் காதுகளில் விழுது. ஐயோ, நம்மளுடைய ஆட்டுக்குட்டியோட சத்தம் போல் இருக்கே அப்படின்னு வேகமாக, இன்னும் வேகமாக அந்த இருட்டில், அந்த கல்லான பாதைகளில் அவர் வராரு. அப்போ போய் பார்க்கும்போது அந்த ஆட்டுக்குட்டியானது ஒரு முள்ளுக்குள்ளே, முள் புதற்குள்ளே மாட்டிக்கிட்டு இருக்குது. இதை பார்த்துட்டு அந்த முட்களை எல்லாம் எடுத்துட்டு அதுக்கு அந்த முட்களால் குத்தப்பட்ட காயங்களை எல்லாம் பார்க்குறாரு. அதையெல்லாம் தடவி கொடுக்குறாரு. அப்போ உடனே தூக்கி அந்த ஆட்டுக்குட்டியை தன்னுடைய தோள் மேலே வச்சுக்கிட்டாரு. அதுக்கு கீழே விட்டால் அதனால் நடக்க முடியாதுன்னு சொல்லி அவர் மிகுந்த சந்தோஷத்தோடு வேக வேகமாக ஓடி போய் அந்த முட்களை எல்லாம் தூக்கி எடுத்துட்டு உடனே தன்னுடைய தோள் மேலே சுமந்து கொண்டார். இப்போ கீழே இறக்கியே விடலை. அந்த நல்ல மேய்ப்பன் ஆட்டை கீழே இறக்காம மேலேயே தூக்கிட்டு தன் தோள் மேலே வச்சுக்கிட்டு கடந்து வராரு அவருடைய குடியிருப்புக்கு. உடனே அங்கே பக்கத்தில் இருந்தவங்க எல்லாரையும் கூப்பிட்றாரு. கூப்பிட்டு எல்லார்கிட்டையும் ஓடோடி போய் அவருடைய சந்தோஷத்தை சொல்கிறாரு. என்னன்னு தெரியுமா சொன்னார்? நான் 100 ஆடு வச்சுருந்தேன், அதில் ஒரு ஆடு மட்டும் காணாமல் போயிடுச்சு. நான் மறுபடியும் ஓடி போய் நான் எங்கெல்லாம் மேய்ச்சேனோ அங்கெல்லாம் போய் பார்த்தேன். என்னுடைய ஆட்டுக்குட்டியை நான் கண்டுபிடிச்சிட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 100 ஆட்டில் ஒரு ஆடு காணாமல் போனது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ அந்த ஒரு ஆடும் எனக்கு கிடைச்சிருச்சு. எனக்கு இவ்வளோ பெரிய சந்தோஷம். இந்த சந்தோஷத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணலாம் வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டாங்க. குட்டீஸ், இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள். இந்த ஸ்டோரியில் என்ன சொல்கிறாங்க? நம்மளுடைய பேரண்ட்ஸை விட்டு நம்ம எப்பயும் விலகி போகக்கூடாது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அவங்க கிட்ட நம்ம கீழ்ப்படிஞ்சு இருக்கணும். ஓகேவா குட்டீஸ்? வழி மாறி நம்ம அவங்க கைகளை விட்டு நம்ம போகும்போது முள்ளான பாதைகளை நம்ம போயிடுவோம். ஓகேவா? வழி தவறி போக சான்ஸ் இருக்குது. அதனால் எப்பயுமே பெற்றோரை கூட சார்ந்து வாழ கற்றுக்கோங்க. இன்றைக்கான மனப்பாட வசனம் சங்கீதம் 23:1. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். சொல்லுங்க, சங்கீதம் 23:1. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். Thank you குட்டி செல்லங்களா.